உலகம் முழுக்க பரவி இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலனை செய்ய போகுது, எப்படிப்பட்ட ஒரு நன்மைகள், ஒரு சாதகமற்ற தன்மைகள் ஏதாவது வந்துருமா அப்படிங்கிறத முதல்ல கவனிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆவணி மாதத்துல என்ன மாதிரியான கிரக நிலைமைகள் இருக்கின்றன, முக்கியமாக சொல்லப்போனால் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி என்கின்ற தன்னுடைய சிம்ம வீடான சொந்த வீட்டில் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான நிலைமைகள் இருக்குது. மற்ற கிரகங்கள் ராஜ கிரகங்களான ராகு கேதுக்கள், குரு, சனி இவங்க ஏதாவது ஒரு ஒரு மாதிரியான பாபத்துவமான கெடுபலன்களை தரக்கூடிய நிலைமைகளாக இருக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு நல்ல அமைப்பிலேயே இருக்கிறார். அதை போலவே மீனத்தில் குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மற்றும் பனிரெண்டு, அதாவது இது காலபுருஷனுடைய ஒரு பதினோராவது வீடு என்று சொல்லப்படக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு, இது போன்ற அமைப்புகள் நல்ல விதமாகவே இருப்பதால் பெரும்பாலும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இந்த இடத்துல கண்டிப்பாக இருக்காதுங்க. இப்பொழுது தனித்தனியாக என்ன மாதிரியான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு செய்யும்ன்றதை பார்த்தெல்லாம். சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போ அந்த ஆவணி மாதத்துல கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன் ராசியிலேயே ஆட்சி நிலை என்று சொல்லப்படக்கூடிய அற்புத அமைப்பு உண்டுங்க. எப்பவுமே ஆவணி மாதம் பெரிய சோதனைகளை சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுத்துறாது. உங்களுடைய ராசிநாதன் வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த பலமான ஒரு நிலைமையை அடைவார். அந்த நிலைமையில இது ஒரு முக்கியமான அமைப்பு ஆவணி மாதம். இந்த தடவை கேதுவோடு சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கிறாருங்களே ஐயா, இருந்தாலும் ராகுவோடு சேர்ந்தா தான் ரொம்ப பெரிய பலவீனத்தை அடைவார். கேதுவோடு சேரும்போது பெரிய ஒரு கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. ஆகவே ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் நினைத்தது நடக்கக்கூடிய, எண்ணியது செயல்பாட்டில் இருக்கக்கூடிய, காசு பண விஷயத்துல நல்லவைகள் இருக்கக்கூடிய, மிக மிக முக்கியமாக மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து போன்றவைகள் அப்படியே அதிகப்படக்கூடிய அமைப்புகள் இப்போது அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் உண்டு. எந்த இடத்துல பேர் கெட்டு போச்சுன்னு நினைச்சிங்களோ அந்த இடத்துலலாம் பேர் கொஞ்சம் நல்ல விதமாக வரும். ஒரு இந்த இடத்துல இப்படி பேர் கெட்டு போச்சு, கொடுக்கல் வாங்கல அப்படி கொஞ்சம் செய்ய முடியாமல் போச்சு, காசு இன்னைக்கு தரேன்னா அன்னைக்கு கொடுக்க முடியல, அவர் ஒரு வார்த்தை பேசிட்டாரு, நான் ஒரு வார்த்தை பேச வேண்டியதாகி போச்சு, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போச்சு, வியாபாரம் இந்த இடத்துல ஒரு மாதிரி போட்டியான ஆளுங்களாக வந்துருச்சு. இன்னைக்கு பாருங்க, வியாபார வியாபாரத்தில் கடைங்களுக்கு ஆளுங்க தேடி வந்தது போக இப்போ கடைக்காரங்கெல்லாம் வீடுங்களுக்கு தேடி போக ஆரம்பிச்சிட்டிங்க. அப்படித்தான் இருக்குது உண்மையிலே வியாபாரம். யாரும் இப்போ கடைக்கு வர்றதில்லை, வீட்டில் உட்காந்துக்கிட்டே ஒரு ஒரு ஆப்பில் வந்து அப்படி இப்படி போட்டாச்சுன்னா பத்து நிமிஷத்தில் மளிகை கடையிலேருந்து மீனிலேருந்து முட்டையிலேருந்து காய்கறியிலேருந்து எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துறதுக்கு இன்றைக்கி ஆப்பு வந்துருச்சு. அத்தனை சிம்மராசிக்கார வியாபாரிகளும் வியாபாரம் அட் அப்டேட் பண்ணப்பட வேண்டும் என்கின்ற ஒரு இந்த நவீன தொழில்நுட்ப சிந்தனைகள் எல்லாமே இப்போது சிம்மராசிக்கார தொழில் முனைவோருக்கு, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக வருங்க. பதினோராம் இடத்துல அப்படியே குரு பகவான் வலிமையாக இருக்கிறார். சட்டப்பூர்வமான போராட்டங்கள்ல கொஞ்சம் தோத்து போயிடுவோமோ நினைக்கக்கூடியவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அங்காளி பங்காளின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இவங்க சித்தப்பா பெரியப்பா மக்கா அத்தமார்கள் இவங்களோட சேர்ந்து கோர்ட்டு கேஸுன்னு போயிருக்கிறவங்க, தாத்தா சொத்தை பிரிச்சுக்க முடியல, அப்பா சொத்தை பிரிச்சுக்க முடியல, இந்த மாதிரியான ஒரு கஷ்ட நஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இந்த மாதத்தில் சுமூகமான தீர்வுகள். நான் கொஞ்சம் இறங்கி வரேன், நீங்கள் கொஞ்சம் இறங்கி வாங்க, பேசி தீர்த்துக்கலாம், இன்னும் எத்தனை வருஷம் தான் இப்படியே போய்கிட்டு இருக்கிறது என்ற மாதிரியான அமைப்பு. அல்லது கோர்ட்டுக்குத்தான் போவீங்கன்னா கோர்ட்டில் சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பினால உண்டுங்க. ஐயா அஷ்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டில் சாதகமான பலனை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, அஷ்டமச்சனி எல்லாத்துலேயும் பிடிச்சி ஆட்டாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட சேனலில் சன் டிவியில் பேசும்போது கூட இதை தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி என்பது ஒருபோதும் இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்காவது தீமைகளை செய்யாது. ஏன்னா கோச்சாரத்தில் வேதை என்கின்ற ஒரு விதிவிலக்கு ரொம்ப பெரிய முக்கியம். எட்டில் இருக்கக்கூடிய சனிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அவர் இருக்கின்ற காலமான ஒன்றரை ஆண்டு காலம் வேதையை கொடுப்பார் என்பதால் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனிலாம் பெருசாக வேலை செய்யாதுங்க. அதனால் அதை பற்றி கவலைப்படலாம், கவலைப்பட வேண்டாம். அதுக்காக அகலக்கால் வைக்க தேவையில்லாத எதிலும் நன்றாக இருக்கக்கூடிய புத்துணர்ச்சியோடு கௌரவமாக ஆரோக்கியமாக பண வளர்ச்சியோடு இருக்கக்கூடிய முன்னேற்றமான நல்ல மாதங்க இந்த மாதம் எல்லா சிம்மராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.